கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது, பவுலும் சீலாவும் ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க சுவிசேஷம் சொல்றதுக்காக. ஆவியானவரால் தடை பண்ணப்பட்டு, நீங்க அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் இருக்கும். ஆவியானவரால தடை பண்ணப்பட்டு இன்னொரு இடத்துக்கு அவர் போக சொல்றாரு. கீழ்ப்படிஞ்சு அவங்க என்ன செய்யறாங்க, போறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்தால் அதுல துன்பமே இருக்காது, அதுல பாடுகளே இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அங்க பவுல் சீலா ஆவியானவருக்கு கீழ்ப்படிஞ்சுதான் அங்க ஒரு பட்டணத்துக்கு போறாங்க. கிறிஸ்துவ குறிச்சு பிரசங்கிக்கிறாங்க. பெரிய பெரிய அற்புதங்கள், அடையாளங்கள். அங்க தேவனுடைய நாம மகிமைப்படுகிறது. மக்கள் எல்லாம் அந்நிய வழிபாடுகள்ல உள்ள மக்கள் அங்க கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்றாங்க. அதனால தன்னுடைய ஆதாயத்தை இழந்த ஒரு சிலர் அவர் என்ன செய்யறாங்க, உட்காவலறையில நன்றாக அடித்து ரத்தம் வருகிற வரைக்கும் அடித்து சிறையில கொண்டு போய் என்ன செய்யறாங்களா, தொழு மரத்துல மாட்டி வைக்கிறாங்க. அதுவும் உட்காவலறை, சிறையில வெளியில எல்லாம் இல்லை, எங்க உட்காவலறையில. சும்மா சாதாரணமா பூட்டி வைக்கல. தொழு மரம் அப்படிங்கிறது தலையை தனியாக செவரோடு இப்படி மரத்துல என்ன செய்யப்பட்டிருக்கும், ஆணி வச்சு என்ன செய்யப்பட்டிருக்கும், அடிக்கப்பட்டிருக்கும். தலை அசைக்க முடியாது, கை கால்கள் இரண்டும் தனித்தனியாக அசைக்க விடாதபடி என்ன செய்யப்பட்டிருக்கும், அந்த ஒரு மரத்துல என்ன செய்யப்பட்டிருக்கும், உள்ள விட்டு அது பூட்டப்பட்டிருக்கும். அவங்களால கையையும் தனியா எடுக்க முடியாது, காலையும் தனியா எடுக்க முடியாது, தலையையும் இப்படி என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது. அதுக்கு பேரு தான் என்னது, தொழுமரம். நன்றாக அடித்து ரத்தம் வருகிற வரைக்கும் ஒருத்தங்களை அடித்து தொழுமரத்துல என்ன செஞ்சிடுறாங்க, மாட்டி வச்சிடுறாங்க. உலக பிரகாரமாக இதுல இருந்து அவங்களால வெளியில வர முடியுமா? முடியாது. பவுல் அங்க தன்னுடைய சுயத்துக்கு இடம் கொடுக்க முடிஞ்சிருக்கும் இல்லையா? நான் இன்னொரு இடத்துக்கு தானே போகணும்னு சொன்னேன், உங்க சொல் பேச்சு கேட்டு தானே நான் இங்க வந்தேன், உங்க சித்தத்தின் படி தானே இங்க வந்தேன், நான் என்னோட விருப்பத்துக்கா வந்தேன், உங்களை அறிவிக்கிறதுக்கு தானே நான் இங்க வந்தேன். நாம் என்றால் இந்த காரண காரியங்களை அவர்கிட்ட என்ன செஞ்சிருப்போம், சொல்லியிருப்போம். நான் என்ன பாவம் செஞ்சேன், உங்களை சொல்றதுக்கு தானே நான் வந்தேன், உங்களை குறிச்சு தானே நான் சொன்னேன், எனக்கு ஏன் இந்த துன்பம்? புலம்ப ஆரம்பிச்சிருப்போம், வருத்தப்பட ஆரம்பிச்சிருப்போம், சோர்வுக்குள்ள போயிருவோம். அந்த காலத்துல பவுல் அங்க சிறையில அடைக்கப்பட்ட நேரத்துல கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு சுவிசேஷம் சொல்கிறவர்களை சிரச்சேதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சிறையில அடைச்சு என்ன செஞ்சாங்களா, சிரச்சேதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில அவருக்கு என்னென்ன தண்டனை கிடைக்கும்னு அவருக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனா தன்னோட சுயத்துக்கு அவர் அங்க அனுமதி கொடுக்கல.
நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அவர் ஒரு விசேஷித்த அழைப்பு, அவர் அப்போஸ்தலன் அப்படின்னு நினைக்கிறோம். அதை விசேஷித்த அழைப்பா இருக்கலாம், அப்போஸ்தலனா இருக்கலாம். அவர் எப்படிப்பட்ட உருவுல இருந்தாரு? நம்மை போல சரீரத்தில் இருந்தார். நமக்கு அடிச்சா எப்படி வலிக்குமோ அது போல பவுல் சீலாவுக்கு என்ன செய்யும்? வலிக்கும். அதனாலதான் அடிச்சாங்க, என்ன வந்தது? ரத்தம் வந்தது. அங்க துதிச்சு பாட ஆரம்பிக்கிறார். இருதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த துதி, இருதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஆராதனை, அந்த நன்றி, தேவனுடைய வல்லமை அங்கு வெளிப்படுகிறது. அங்க சிறை கதவோட பூட்டுக்கு சாவிலாம் தேவையில்லை. தெய்வ வல்லமை என்ன செஞ்சிருது? திறக்கிறது. அந்த இடத்துல நாம இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்போம்? மறுநாள் காலையில என்ன நடக்கும் தெரியாது. திறந்த உடனே தேவன் எனக்கு கிருபையை கொடுத்து விட்டார்னு என்ன செஞ்சிருப்போம்? ஓடி இருப்போம். நான் உயிரோட இருந்தாதான் அவர் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும்னு சொல்லி அதுல காரணமும் என்ன செய்வோம்? சொல்லு. இந்த சத்தத்துல திரும்பி பார்க்கும்போது சிறை காவல் அதிகாரி தன்னை தானே வாளை கொண்டு குத்தி கொலை செய்து கொள்ள அவர் முயற்சிக்கிறார். ஏன் அப்படின்னா, ரோம அரசாங்கத்துல ஒரு சிறை காவல் அதிகாரிக்கு கீழே உள்ள கைதி தப்பி சென்று விட்டால் சிறை காவல் அதிகாரிக்கு மரண தண்டனை. அது அரசாங்கம் கொடுக்கறதுக்குள்ள நாமளே என்ன செஞ்சிடலாம், இறந்து போயிடலாம்னு நினைக்கிறாரு. இத பார்த்துட்டு பவுல் சொல்றாரு, உனக்கு கெடுதி ஒன்றும் செய்யாதே, நாங்க எங்கேயும் போகல, நாங்க எங்கதான் இருக்கிறோம், இங்கதான் இருக்கிறோம். அதுல விசேஷம் என்னன்னா, ஒரு கைதி கூட தப்பித்து செல்லவில்லை. தேவ பிரசன்னம் அவர்களை கட்டி வைத்திருந்தது. அப்படின்னா அந்த ஆராதனை எல்லாரும் அதுல பங்கெடுத்திருக்கிறாங்க. தெய்வ வல்லமை அங்க வெளிப்பட்டிருக்கு. அங்க அவரு பிரசங்கம் பண்ணல, தேவனை துதிச்சு பாட மட்டும்தான் செய்யறாரு. அந்த தேவ வல்லமை, அவர் காட்டிய தேவ அன்பு, அங்க சிறை காவல் அதிகாரி அடுத்து ஒண்ணுமே கேட்கல. ஆண்டவன்மாரே, நாங்க ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்ய வேண்டும்? சிறை காவல் அதிகாரியின் வீடு அங்கு சபையாக மாறுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய நாமம் அங்க என்ன செய்து மகிமைப்படுது. அங்க அவர் வேற ஒண்ணும் செய்யல, தேவனை மையப்படுத்துகிறார். அந்த சூழ்நிலைக்கு மத்தியில யாரை முதன்மையாக வைத்திருக்கிறார்? தேவனை வைத்திருக்கிறார். தன்னுடைய சுயத்தை அவர் கொண்டு செல்லவில்லை. அவருடைய உடம்பு வலித்திருக்கும், அவருடைய உணர்வுகள் வேற சொல்லி இருக்கலாம், பயம் உணர்வு வரதா செஞ்சிருக்கும். ஆனா அதை காட்டிலும் அவர் தேவன் அங்க மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த அந்த சமாதானம் அங்க அவரிடத்தில் மாத்திரம் இல்ல, அவரை சுத்தி இருந்த எல்லா பக்கமும் செல்லுகிறது. அங்கு சமாதானம் வெளிப்படுறது மாத்திரம் இல்ல, தேவ வல்லமை அங்கு வெளிப்படுகிறது. நீங்க இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு சூழல்ல இருந்தாலும் சரி, பவுல் மாதிரி சிறைச்சாலைக்கு பின்னாடி இல்லாம இருக்கலாம். ஆனா உங்களுடைய சூழ்நிலை ஒரு சிறை கைதி போல உங்களை வச்சிருக்கலாம்.
அதை திறக்கிறதுக்கு என்கிட்ட சாவி இல்லையே, எனக்கு வழி இல்லையே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். அவருடைய வல்லமை போதும். எப்பேற்பட்ட சிறைக்குள்ள இருந்த போல நம்ம இருந்தாலும் அவருடைய வல்லமை அது நம்ம என்ன செஞ்சிரும்? கட்டவிழ்த்து விடும். அது நமக்குள் காத்து கொண்டிருக்கிறது. அவரை நாம வெளிப்படுத்துறதற்கு அவரை நாம் மையப்படுத்தி நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அவரை நாம முதன்மைப்படுத்துகிறோமா? நம் சுயத்தை எங்க முதன்மைப்படுத்துகிறோமா? அங்க சிறை காவல் அதிகாரி தான் அவரை அடிச்சு என்ன செஞ்சிருந்திருக்கணும்? மாட்டி இருந்திருக்கணும். அவர் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டால் செய்து கொள்ளட்டும் பவுல் விட்டிருக்கலாமே, ஏன் விடல? அவருக்குள் ஊற்றப்பட்ட தெய்வ அன்பு, பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்குள்ளும் அந்த அன்பு என்ன செய்யப்பட்டிருக்கு? ஊற்றப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.